ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நூற்றி ஐம்பது வருஷ cricket வரலாற்றில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்ததே வந்து கிடையாதுங்க. அதை வந்து இப்போ வந்து அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கச்சக்கமாக வந்து நம்ம ரோஹிட்டை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இந்திய அணியையும் வந்து அவர் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையான இந்த கான்பூர் டெஸ்ட் மேட்ச் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஸ்வால் மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷ cricket ரெக்கார்டில் ஒரு புதிய ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்காங்க, தகர்த்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த ரெக்கார்டை தகர்த்திருக்காங்க. இனிமேல் இந்த ரெக்கார்டை முறியடிக்க முடியுமான்னு தெரில, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த டெஸ்ட் போட்டியில் முதல் நாளில் முப்பத்தி நாலு ஓவர் வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுனால அடுத்தடுத்து ரெண்டாவது நாள் மற்றும் மூன்றாவது நாள் ஆட்டம் வந்து மழையினால் வந்து ரத்தானுச்சு. நாலாவது நாளில் வந்து பங்களாதேஷ் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. பங்களாதேஷ் அணி வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு ரன் எடுத்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. இந்திய அணி தரப்பில் பும்ரா, அஸ்வின், சிராஜ், ஆகாஷ் தீப் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ் வீரர்கள் வந்து அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழக்க இரநூத்தி முப்பத்தி மூணுக்கே வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து வந்து இந்திய அணி வந்து களம் இறங்கியிருப்பாங்க. அப்போ வந்து இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா தொடக்க ஆட்டக்காரர்களாக rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் வந்து களம் இறங்கியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்திலிருந்து அதிரடி வந்து காமிச்சிருப்பாங்க. ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா முதல் ஓவர்லேயே மூணு ஃபோர் அடித்து சூப்பராக வந்து ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது ஓவரில் rohit sharma அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருப்பார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு ஓவரில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷ cricket வரலாற்றில் வந்து அதிவேகமாக அடிக்கப்பட்ட முதல் அந்த ஐம்பது ரன்கள் அப்படிங்கிற ஒரு உலக சாதனையை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து செஞ்சிருப்பாங்க. இறுதியாக வந்து rohit sharma வந்து பதினோரு பந்து பிடிச்சி இருபத்தி மூணு ரன்லையும், இன்னொரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடி எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு அதிரடியாக எந்த ஒரு அணியுமே வந்து ஆடினது கிடையாது நம்ம இந்திய வீரர்கள். அதுவும் வந்து ஜெய்ஸ்வாலுடைய ஆட்டம் வந்து ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரமாதமாக வந்து இருந்துகிட்ருக்கு. இந்தியா தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஜெய்ஸ்வால் தான் வந்து அதிகமான ரன்கள் வந்து சேர்த்திருப்பார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். இப்போ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அக்தர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, rohit sharma டீமை வந்து லீட் பண்ணுற விதம், அவர் கையாளுற அந்த ஒரு டாக்டிக்ஸ் இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கு. ஒரு ஆசிய அணி வந்து இந்த மாதிரி தலை சிறந்து ஆடுறது ரொம்ப சந்தோஷம்தான். பாகிஸ்தானுக்கு அடுத்து நான் வந்து சப்போர்ட் பண்ணுற பெரிய டீம் வந்து இந்தியா தான். அதுலேயும் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை rohit sharma வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. அவருடைய அந்த அணுகுமுறையை வந்து பார்க்குறப்ப டெஸ்ட் வேர்ல்டு கப்பையும் வந்து இந்தியாவுக்காக rohit sharma வந்து வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஆட்டம் வந்து ரெண்டு நாள் தான் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பவுலர்ஸை வந்து ரொட்டேட் பண்ணி பங்களாதேஷ் வீரர்களை வந்து ஆல் அவுட் பண்ணி அடுத்து வந்து களமிறங்கினப்ப தான் அவுட் ஆனாலும் பிரச்சனை கிடையாது, எப்படியாச்சும் வந்து ஸ்கோரை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma வந்து ஆடிட்டு இருக்காரு. ஓடிஐ கிரிக்கெட்லையும் ஓடிஐ cricket வேர்ல்டு கப்லையுமே rohit sharma இந்த மாதிரி தான் வந்து ஆடினார். அதுக்கடுத்து அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையுமே rohit sharma இந்த மாதிரி தான் வந்து ஆடினார். தான் வந்து ரெக்கார்டு வந்து பண்ணணும், தான் வந்து நிலச்சி நின்று ஆடணும், பொறுமையாக ஆடணும், ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு அவர் என்றைக்குமே வந்து யோசிக்க மாட்டார். டீமை பற்றி மட்டும்தான் வந்து யோசிக்கிறாரு. அதே ஒரு அணுகுமுறையை தான் இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்ல அவர் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. டெஸ்ட்டில் வந்து டி டுவெண்ட்டி மாதிரி வந்து ஆடிட்டு இருக்காரு. ஸோ இதே மாதிரி வந்து rohit sharma வந்து தொடர்ந்து டீமை லீட் பண்ணார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க போகிற டெஸ்ட் வேர்ல்டு கப்பை இந்தியாவுக்காக அவரால் வந்து வாங்கி கொடுக்க முடியும். rohit sharma வேர்ல்டு கப்பை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து rohit sharma வந்து ஒரு சுயநலமாக இல்லாமல் டீமுக்காக எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறாரு. டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து யோசிக்கிறாரு. ஸோ இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலக கிரிக்கெட்டுக்கே வந்து rohit sharma வந்து ஒரு ரோல் மாடலாக வந்து இருக்கார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.